யோபுவின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரத்தினுடைய 7வது வசனத்தை நம்ம வாசிக்க போகிறோம். யோபுவின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 7வது வசனத்தை எல்லாரும் சேர்ந்து நம்ம வாசிக்க போகிறோம். உம்முடைய துவக்கம் அற்பமா இருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூரணமாயிருக்கும். இன்னொரு விசை கூட எல்லாரும் சத்தமாய் வாசிக்கலாம். உம்முடைய துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் உம்முடைய முடிவு சம்பூரணமாயிருக்கும். ஆண்டவர் நம் எல்லாருக்கும் வாக்கு கொடுக்கிறார். உங்களுடைய துவக்கம் அற்பமாய் இருந்தாலும் உங்களுடைய முடிவு சம்பூரணமாயிருக்கும். இந்த மாதம் எப்படி இருக்கும்? அநேக மாதங்களாக நான் ஜெபித்து கொண்டிருக்கிற ஜெபத்திற்கு ஆண்டவர் பதில் தருவாரா? இந்த மாதமாவது கர்த்தர் செய்வாரா? இந்த மாதம் எனக்கு இந்த காரியம் நடக்குமா என்றெல்லாம்.